இன்னும் சித்தியை லவ் பண்ணிட்டு இருக்காரு. கட்டின பொண்டாட்டி எப்படி லவ் பண்ணணும்னு சித்தப்பாவை பார்த்து கத்துக்கணும்.
இந்த புளிப்புள்ள அதே தான் எடுத்துக்கூடாது.
என்ன ராகவா, அப்பா இந்த அளவுக்கு ஃபீல் பண்றாரு, அந்த அளவுக்கு நீ உன் ஒய்ஃபை பாத்துக்கிறியா?
என்னண்ணா இப்படி கேட்டீங்க?
நீ உன் பொண்டாட்டி பத்தி சொல்லு.
ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பெரியப்பா. அம்மா இருந்த வர வீடு இந்த மாதிரி தான் இருக்கும். அது போனதுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் இப்படி ஒரு நாள் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
கூட்டி அள்ளி போட்டு அப்புறம் இந்த புளிப்புள்ள உடனே பசியாக.
அம்மா மட்டும் கூட இருந்திருந்தா என் வாழ்க்கையே வேற மாதிரி இருந்திருக்கும். இப்பெல்லாம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க மாட்டேன். அது எனக்கு செட்டும் ஆகாது. எங்க அம்மா அம்மா போனதுக்கு அப்புறம் எனக்கு அம்மாவா இருந்தது அத்தை தான். அத்தை மட்டும் கூட இல்லைன்னா ஊர்ல சொல்லுவாங்கல்ல, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு. கோயில் இல்லாத ஊர்ல கூட குடியிருக்கலாம்னா, ஆனா ஒரு பொம்பளை இல்லாத வீட்டுல குடியிருக்க முடியாது. அந்த வழி வேறடா. அதுவும் அம்மாவுக்கு நிகரா இன்னொரு பொண்ணு இல்லைன்னு வையேன், அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அது நரகத்துக்கு சமம். அத்தைக்கு அப்புறம் அம்மாவோட அன்பை வீரா கிட்ட தான் பார்த்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அவ என்ன அம்மா மாதிரி தான் பார்த்துப்பான். இப்பயும் அவ அப்படிதான் இருக்கா. அவ தான் என் அம்மா.
டேய் விட்டுறா.
இந்தா மாறா, வாங்கிக்கோ.
அம்மா குடுமா.
வாங்கி சாப்பிடு. எதுவும் ஃபீல் பண்ணாத. அம்மா தான் இப்படி ஒரு நல்ல பொண்ணு உனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. நீ நல்லா இருப்ப.
சாப்பிடு.